வணக்கம் மக்களே, சற்று முன் கிடைத்த தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம். கேப்டன் உடல் நலம் சரியில்லாத போது விஜய் எங்க போனார்? premalathavijayakanth திடீர் தகவல். இந்த ஒரு தகவலை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். தகவலை பார்ப்பதற்கு முன்னதாக நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீர்கள் என்றால் மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களே. உடல் நலிவுற்றிருந்த போது அண்ணனுக்காக தெரியாத Vijaykanth மறைந்த பிறகுதான் விஜய்க்கு அண்ணனாக தெரிகிறாரா என்ற சீமானின் கேள்வி நியாயமானது என தேமுதிக பொதுச் செயலாளர் premalathavijayakanth கூறியுள்ளார். தவெக மாநாட்டில் Vijaykanth குறித்து விஜய் பேசியதற்கு எதிர்ப்பு தெரிவித்துள்ள premalathavijayakanth, அரசியலில் வாக்கை பிரிப்பதற்காக கேப்டன் Vijaykanth படத்தை, பெயரை விஜய் பயன்படுத்துகிறாரா? எங்களுக்கே தனி இயக்கம் இருக்கிறது. கேப்டனுக்கு நிகர் கேப்டன் தான். யாரும் அவரது இடத்தை நிரப்ப முடியாது. எங்கள் கட்சியில் வாரிசுகள் இருக்கிறார்கள். கேப்டன் பெயரை வேறொருவர் பயன்படுத்துவதை நாங்கள் ஏற்க மாட்டோம். Vijaykanth தின் படத்தையும் பெயரையும் அரசியலுக்காக விஜய் பயன்படுத்தினால் அதனை மக்கள் ஏற்க மாட்டார்கள். கேப்டனை அரசியல் ரீதியாக தவெக அணுகும் பட்சத்தில் அது தவறு. விஜயை சின்ன வயசுல இருந்தே தெரியும். எங்க பையன் மாதிரி தான் அண்ணா என்று சொல்லி கேப்டன் வாக்குகளை பெற முயற்சி செய்கிறார் விஜய். உடல் நலிவுற்றிருந்த போது அண்ணனாக தெரியாத Vijaykanth மறைந்த பிறகுதான் விஜய்க்கு அண்ணனாக தெரிகிறாரா என்ற சீமானின் கேள்வி நியாயமானது. உலகம் அறிந்த உண்மையை சீமான் அவர்கள் உரக்க சொல்லி இருக்கிறார். விஜய் பற்றி சீமான் சொன்னது 100க்கு 100% உண்மை. ஒரு நாளும் யாரும் Vijaykanth தாக மாறிவிட முடியாது. அன்பின் வெளிப்பாடாக அண்ணனாக Vijaykanth குறித்து மாநாட்டில் விஜய் பேசினார். இதனை அரசியல் ரீதியாக தவெகவினர் அணுகினால் அது தவறானது என்றார். இந்த ஒரு தகவல் தற்பொழுது அரசியல் வட்டாரங்களில் பேசும் பொருளாக இருக்கிறது. இந்த ஒரு தகவலை குறித்த பொதுமக்கள் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் மூலமாக தெரிவிங்கள். இதுபோன்று நீங்கள் அரசியல் சார்ந்த நிகழ்வுகளாம் தினசரி தெரிந்து கொள்ள நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம் மக்களே.